Welcome to Thooku Sattii channel. இன்றைக்கி நம்ம சமையலில் நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச மீன் வறுவல் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். மீன் வறுவல் நம்ம கடையில் இருக்க மசாலா யூஸ் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. சரி வாங்க, மீன் வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 1 கிலோ மீன், மிளகாய்த்தூள், எலுமிச்சைப்பழம், தயிர், மிளகு பொடி, மஞ்சள் தூள், கார்ன் மாவு, அரிசி மாவு, உப்பு. இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் எடுக்கும்போது மீனில் இருக்க மசாலா அப்படியே நல்லா திரிஞ்சு போகாமல் மொறு மொறுன்னு வரும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் மிளகு பொடி 1 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ நான் பாதி எலுமிச்சை பழம் எடுத்து நான் பிழிஞ்சிக்கிறேன். இப்போது தயிர் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது கூட நீங்கள் தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு கலக்கணும். அப்போ தான் மீனில் வந்து மசாலா நல்லா ஒட்டும். அப்புறம் மீன் வறுவல் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போது நீங்கள் லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு மீடியம் அளவுக்கு நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் வேண்டாம், ரொம்ப கட்டியாகவும் வேண்டாம். ஒரு பதமாக நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் மீனில் வந்து நல்லா மசாலா ஒட்டும். மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம மீன் எடுத்து அந்த மசாலாவில் போட்டு நல்லா ஒட்டுற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்களே பாருங்கள், நான் மீனில் வந்து நல்லா மசாலா ஒட்டுற அளவுக்கு நான் நல்லா கலந்து வச்சுட்டேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. இப்போது அரை மணி நேரம் விட்டதுக்கப்புறம் மீன் வந்து நல்லா மசாலா எல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போது எடுத்து வறுக்கிறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது நான் அதுக்கு ஒரு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா நீங்கள் தேவையான அளவுக்கு மீன் வறுக்கிறதுக்கு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் எடுத்து வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ பாருங்கள், மீன்லாம் வந்து ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் திருப்பி திருப்பி விட்டு நல்லா மீனை வந்து நல்லா வேக விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மீன் வறுவல் ரெண்டு சைடும் நல்லா பொரிஞ்சு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம மீன் வறுவல் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். பாருங்கள், கண்டிப்பாக நீங்களும் மீன் வறுவல் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.